ஹரே கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது முருங்கைக்கீரை துவட்டல். இதுக்கு வந்து துவரம்பருப்பு கொஞ்சம் முருங்கைக்கீரையோடு பரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் தாளிச்சிக்கிட்டு அப்புறம் சிகப்பு மிளகா, காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கணும். பச்சை மிளகா போட்டால் அந்த பச்சையோட பச்சையாக தெரியாது, கடிச்சிட்டோன்னா. அதனால நான் எப்போவுமே இதுக்கு வந்து சிகப்பு மிளகா தான் போடுவேன். சிகப்பு மிளகா ஒன்று கிள்ளி போட்டுட்டு அதோட பெருங்காயம் போட்டு இந்த வெந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டுறணும். அப்புறம் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி இருக்கும், பரவாயில்ல, இந்த தண்ணியோடையே ஊற்றணும். உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் அதை வேக விடணும். இது நல்லாவே வெந்திருக்கும் ஆக்சுவலாக. இது ஏன் வந்து வெளியில் வச்சு வேக வைக்கக்கூடாது, ஏன் குக்கர் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சில சமயம் வந்து முருங்கைக்கீரை வந்து முத்தலாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அப்போல்லாம் வந்து குக்கரில் வச்சிடுறது சேஃபு. இப்போ இந்த மலர்ந்த துவரம்பருப்போட இது ரொம்ப நல்லா இருக்கும். வெந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி கொஞ்சம் இஞ்சினதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிட்டா போதும். இது வந்து சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷுங்க. இதுக்கு பேர் முருங்கைக்கீரை துவட்டல். செஞ்சு பாருங்க.